மாணவிகளே, அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய தலைப்பு கோப்புகளை வகைப்படுத்தல். கோப்புகளை வகைப்படுத்துதல்னால் வரிசைப்படுத்துகிறோம், என்னென்ன முறையில் நம்ம அரேஞ்ச் பண்ண போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம் மாணவிகளே. பாருமா, இதில் உன்னுடைய புக்கில் 5 தலைப்புகளில் நம்ம கோப்புகளுடைய வகைப்படுத்தல். நீ இதை வந்து 2 கொஸ்டின்னு எப்போவுமே பிள்ளைங்க மாற்றி எழுதுவாங்க, எல்லாம் சிட்டும். இதுக்கு முன்னால் நம்ம என்ன படித்தோம் யோசித்து பாரு. கோப்புகளின் வகைகள் யாவை? சரியா? அந்த கொஸ்டினை நீ புரிஞ்சு படிக்கணும். கோப்புகளின் வகைகள்னு கேட்டால் நீ என்ன எழுதுவா? படுக்கை கோப்பு, செங்குத்து கோப்பு. படுக்கை கோப்பு ரெண்டாக பிரிக்கிறோம், விசைவளைய கோப்பு, தட்டை கோப்பு. ஓகே, இப்போ கோப்புகளை வகைப்படுத்துதல் அதாவது என்னென்னா, கோப்புகளின் வகைகள் வேறு, கோப்புகளை வகைப்படுத்துதல் வேறு. இந்த 2 கொஸ்டினையும் நீ மாற்றி எழுதிடக்கூடாது, கொஸ்டினை புரிஞ்சு எழுதணும். கோப்புகளின் வகைகள் அப்படின்னு சொல்லும்போது எத்தனை வகைப்படும்? படுக்கை கோப்பு மற்றும் செங்குத்து கோப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த படுக்கை கோப்பு, செங்குத்து கோப்பு வகைகள் எத்தனை வகைகள்ங்கிற, ஆனால் கோப்புகளை எவ்வாறு வகைப்படுத்துவாய்ங்கிற கொஸ்டின் மாற்றி எப்பவும் பிள்ளைங்க எழுதுறீங்க. கவனமாக புரிஞ்சுப்படி என்ன தலைப்பில் என்ன எழுதுறணும். கோப்புகளின் வகைகள்னு சொல்லும்போது என்ன எழுதுவேன்? படுக்கை கோப்பு மற்றும் செங்குத்து கோப்பு இல்லையா? கோப்புகளின் எவ்வாறு வகைப்படுத்துவாய் அல்லது அதனுடைய வகைப்படுத்தும் விதம் என்ன அப்படின்னு சொல்லும்போது 5 வகைகளை எழுதுகிறோம். அகர வரிசை கோப்பு, எண் வரிசை கோப்பு, புவிசார் அதாவது இடவரிசை கோப்புன்னு அதை ஈஸியாக சொல்லிடலாம். புவிசார் அல்லது இடவரிசை கோப்பு, பொருள் வரிசை கோப்பு, கால கிரகமான முறையில் அப்படின்னு சொல்லிட்டு 5 தலைப்பில் நம்ம பார்க்குறோம். மாணவிகளை பாரு, இந்த அகர வரிசை கோப்பு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம கவனிக்கும் பொழுது என்ன சொல்கிறோம்? அகர வரிசைங்கிறது உனக்கு நல்லா தெரியும், ஆல்ஃபாபெட்டிக்கல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லை? அந்த ஆல்ஃபாபெட்டிக்கல் அப்படின்னு சொல்லும்போது அகரம் எழுத்துக்கள் A to Z வர 26 எழுத்துக்களை கொண்ட எழுத்துக்கள். இப்போது உன்னுடைய ஸ்கூலில் நான் உன்னுடைய நேம் எப்படி தான் இருக்கும்? ஆல்ஃபாபெட்டிக்கல் ஆர்டரில் தான் அரேஞ்ச் பண்ணுறோம். அப்போ உன்னுடைய ஃபைலையுமே எப்படியா வச்சிடலாம்? அகர வரிசையில் டைப் வச்சிடலாம் இல்லையா? இப்போ இந்த அகர வரிசை என்பது ஆல்ஃபாபெட்டிக்கலில் சொல்கிறோம், A to Z வரை வைக்கிறோம். இப்போ பெரிய நிறுவனங்களில் அதிக அளவு காகிதங்கள் மற்றும் மடிப்பட்டைகள் பயன்படுத்தப்படும் பொழுது அவற்றினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அப்போ அந்த 26 எழுத்துக்களுக்கும் போக நம்மளுடைய மடிப்பட்டைகளை அதிகமாக கூட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது இன்னும் அவற்றை எவ்வாறு பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஏ பி முதல்ல பாரு, ஏல ஒரு கோப்பிடுதல் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஏ முடிஞ்ச அப்புறம் ஏல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 ஃபைல் போட்டு ஒரு முடிச்சிட்டேன்னு வச்சுக்கேன். அடுத்து நம்ம என்னென்னா ஏ என்ற ஒரு புதிதான ஒரு ஃபைலை உருவாக்கலாம். அதே நேரத்தில் ஏபி என்ன சொல்லிட்டு ஒரு புதிய ஃபைலை வாங்கலாம், ஏசின்னு சொல்லிட்டு வாங்கலாம். இப்படி ஏ ஏ ஏ முதல் ஏ செட் வர நீ என்ன செய்யலாம்னு சொன்னால் ஒரு கோப்புகளை உருவாக்கலாம். ஓகே, இப்போ அதே போல் நெக்ஸ்ட் லெட்டர் என்ன சொல்லுவோம்? பி சொல்லுவோம் இல்லையா? இப்போ பியில் ஒரு ஃபைல் உருவாக்கியிருப்பேன். இப்போ பியிலேருந்து நீ எப்படி திரும்ப ஆரம்பிப்பா? பிஏ, பிபி, பிசி அப்படின்னு சொல்லி போய் பிஇசட் வர நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? அடுத்த ஃபைலை உருவாக்கலாம். நெக்ஸ்ட் நீ என்ன லெட்டர் போடணும்? சி. சிக்குன்னு ஒரு ஃபைலை உருவாக்குறோம். இந்த சிக்குன்னு உருவாக்கப்பட்ட ஃபைலை தொடர்ந்து சிஏ என்ன சொல்லுவோம்? சிபி, சிசி, சிடி இப்படி ஒவ்வொரு ஆங்கில எழுத்துக்கள் 26 எழுத்துக்களையும் பேஸ் பண்ணி, அதாவது அடிப்படையாக வைத்து என்ன செய்கிறோம்? கோப்புகளில் என்ன செய்கிறோம்? உருவாக்குறோம். இவ்வாறு வகைப்படுத்தப்பட்ட அந்த கோப்புகளின் எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக அதை நம்ம என்ன சொல்லலாம்? ஒவ்வொரு ஆங்கில எழுத்துக்களும் அதன் துணை எழுத்துக்களால் ஒழுங்கமைக்கப்பட்டும் என்ன செய்யலாம்னு சொன்னால் அகர வரிசையில் வகைப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இந்த அகர வரிசையில் நம்ம கோப்புகளை வகைப்படுத்தப்படும் பொழுது அதனுடைய அட்டையிலோ அல்லது முன்பகுதியிலையோ என்ன செய்வோம்னு சொன்னால் கோப்புகளை தயாரித்தவருடைய பெயரோ அல்லது அந்த டாக்குமெண்ட்டோட பெயர் என்ன. இப்போ சப்போஸ் அந்த ஏ ஃபைல் ஃபுல்லாக கொள்முதல் துறையின் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் இதை எழுதி வைக்கலாம், கொள்முதல் சம்மந்தப்பட்ட ஆவணங்கள். அடுத்து என்ன சொல்லலாம்? இதை தயாரித்தவர் என்ன சொன்னால் அன்பு இப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதி வைக்கப்பட வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது எளிதில் எடுத்து பார்ப்பதற்காகவும் அந்த ஃபைலில் ஏற்படக்கூடியதை யாருடைய தவறுன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கும் நமக்கு என்ன சொன்னால் வாய்ப்புள்ளது. இதுதான் நம்ம அகர வரிசை வகைப்படுத்தல் என அழைக்கிறோம். ரெண்டாவது பாருமா, எண் வரிசை வகைப்படுத்துதல். அடுத்து பாரு, எண் வரிசை வகைப்படுத்துகிறோம். இந்த எண் வரிசைன்னு சொல்லும்போது நம்ம வைச்சிருக்கக்கூடிய மடிப்பான்கள் அல்லது பதிவேடுகள் அல்லது கடிதங்கள், ஆவண தொகுப்பு, இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு ஃபைலுக்கும் நம்ம சாட்டை சொல்லப்போனால் ஃபைலுங்கிறதே ஒரு ஞாபகமாக வச்சுக்க, ஒவ்வொரு ஃபைலுக்கும் ஒரு குறிப்பிட்ட எண்கள் என்ன செய்யலாம், வழங்கப்படலாம். இவ்வாறு எண்கள் வழங்கப்படும் பொழுது அந்த எண் வரிசைப்படி அடுக்கி வைக்கப்படும். இப்போ பார்த்தேன்னு சொன்னால் ஞானசேகர் என்பவருக்கு 25, அடுத்தால என்ன சொன்னான்னு சொன்னால் பாலன் என்பவருக்கு 26, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எண் நம்ம என்ன செய்யறோம்னா உருவாக்குறோம். இந்த எண்கள் வந்து நமக்கு முடிவுறா கணம்னு படிச்சிருப்பா சின்ன கிளாஸ்லேயே. அப்போ நம்ம எவ்வளோ நம்பர்னாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஆனால் அதே சூழ்நிலையில் பெரிய நம்பரை 1000, 2000, 3000ன்னு போயிட்டே இருக்கும் பொழுது நமக்கு அதை என்ன சொன்னால் அந்த நம்பரை ரிமைண்ட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், ஞாபகத்தில் வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த எண்களை நம்ம எவ்வாறு உருவாக்கலாம்னு சொல்லும்போது, எவ்வாறு நாம் அகர வரிசையில் அதை ஏ டு செட் வர உள்ள ஆங்கில எழுத்துக்களுடன் மீண்டும் அதனுடைய துணை எழுத்துக்களை அடிப்படையாக உருவாக்கணுமோ அதே போல் ஒவ்வொரு எண்களின் அடிப்படையிலையும் 25.1, 25.2, 25 100க்குள்ளேயே நம்மளுடைய ஃபைல்களை உருவாக்கக்கூடிய வகையில் நம்ம என்ன சொல்லலாம்னா அதை உருவாக்கி கொள்ள முடியும். எண் வரிசையினுடைய கோப்பிடுதல் என அழைக்கிறோம். அடுத்து பாருமா, மூன்றாவதாக என்ன சொல்லணும்னு சொன்னால் நிலப்பரப்பு வகையில் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம்.
பாரு, நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லும்போது இடம். இப்போ பாரு, நம்ம திருநெல்வேலியில் இருக்கிறோம் இல்லையா? ஆனால் நம்ம எந்த நாட்டை சேர்ந்தவங்க? தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்லையா? மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்லுவாள் இல்லையா? நாடு இந்தியா, தமிழ்நாடு மாநிலம் திருநெல்வேலி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரோம். இன்னும் சின்ன கிராமங்களை கொண்டுட்டு வரும்போது நம்ம டிஸ்ட்ரிக்கு ஊரக வளர்ச்சிகள், ஊரகம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டுட்டு வரலாம். இப்போ இந்த நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு கடிதங்களும் அதன் பெயருக்கு ஏற்றாற்போல் அதனுடைய கடிதங்கள் நிலப்பரப்பு வரிசைப்படி படுத்துவாங்க. இதில் ரெண்டு முறைகளையும் உள்ளடக்கியிருக்கோம். நகர மாவட்டம் மற்றும் மாநில நாடு. நகர மாவட்டம், நகரம் மாவட்டம் மாநில நாம தான். பாரு, நகரம் இப்போ நம்ம திருநெல்வேலி நகரம் அப்படிமா, நமக்கு மாவட்டமும் என்ன சொல்லிடலாம்? திருநெல்வேலி மாவட்டம்னு சொல்லிடுவான் இல்லையா? அடுத்து இன்னும் நீ சொல்ல போன பாளையங்கோட்டை போகுதுன்னா பாளையங்கோட்டை நகரம் நமக்கு திருநெல்வேலி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்லுவாள் இல்லையா? இன்னும் வில்லேஜ்னு எடுத்துட்டோம்னா இப்போ என்னெல்லாம் எடுத்துட்டேன்னு சொன்னால் நமக்கு ஆக்சுவலாக எனக்கு அம்பை தாலுகான்னு சொல்கிறோம், தாலுகா வைஸாக பிரிக்கலாம். திருநெல்வேலி மாவட்டம்னு சொல்கிறோம் இல்லையா? மாநிலம் தமிழ்நாடு. இப்படி சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் அமைக்கப்படக்கூடிய அனைத்து ஃபைல்களும் தான் நிலப்பரப்பு வரிசையில் வகைப்படுத்தல்னு சொல்லி அழைக்கிறோம். இந்த நிலப்பரப்பு வரிசையில் வாங்கும்போது நம்ம ஒரு மூன்று கருத்தை நினைவு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டில் நிலப்பரப்பு வரம்புகள். இந்த நிலப்பரப்பு வரம்புகளை நம்ம வரையறுக்கிறோம். என்ன சொல்லும்போது இந்த வரையறுக்கப்படும் பொழுது என்ன எடுத்துக்காட்டாக ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த படிநிலை நான் எந்த நாட்டோட ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறோம், நாடுகளின் பெயர் அல்ஜீரியா, ஆஸ்திரேலியா அப்படின்னு, இந்தியா, ஈரான், இப்படி நாடுகளை உதாரணமாக வச்சுக்கிடுறோம். அடுத்து வந்துச்சுன்னா வெவ்வேறு பிரிவுகளுடைய துணையின் அடிப்படையில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த வெவ்வேறு பிரிவுகளின் அடிப்படையில்னு சொல்லும்போது இந்த அகர வரிசையிலோ அல்லது எண் வரிசையிலோ கூட இந்த நிலப்பரப்பு கோப்புகளை நம்ம என்ன செய்யலாம், பாகுபடுத்தி கொள்ள முடியும். கேட்கும் பொழுது எளிதில் பயன்படுத்தக்கூடிய வகையில் நமக்கு என்ன சொன்னால் ஒவ்வொரு நகரத்தின்படி நம்ம கோப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம் மாணவிகளே. அகர வரிசைப்படி கோப்பு, எண் வரிசைப்படி கோப்பு, நில வரிசைப்படி கோப்புன்னு படிச்சிருக்கிறோம். அடுத்ததாக பொருள் வரிசை கோப்புன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். பாரு, பொருள் வரிசையில் எவ்வாறு கோப்பிடப்படுகிறது. இப்போ இந்த பொருள் வரிசை அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக நான் உனக்கு சொல்கிறேன். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மேனை நீ எடுத்துக்க. இவங்களை பொறுத்தவரை இவங்களுடைய ஃபைலை எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்க, பராமரிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அதில் பயன்படுத்தக்கூடிய கல், மண், சிமெண்ட்டு, இரும்பு இப்படி பல்வேறு ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு பில் வாங்கியிருப்பாங்க இல்லையா? அப்போ இவை எல்லாம் பெரிய அளவில் செயல்பட்டேன்னு சொன்னால் தனித்தனி ஃபைல்களாகவே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு பொருளுக்கும் கல்லுக்கு, மண்ணுக்கு, இரும்புக்கு இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பதிவேடுகளை உருவாக்கலாம். இன்னும் நம்மளுடைய ஒரு பேங்க் அக்கௌண்டண்ட்டை எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால், பேங்க் இப்போ சப்போஸ் பிஸ்னஸ் மேன் இருக்கிறாங்க, ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய பெரிய நபரில் இருக்கும்போது அவங்க செக்ஸ் எடுப்பாங்க. அப்போ பேங்க் அக்கௌண்ட்டு தேவையாக இருக்கும் இல்லையா? அதுக்கப்பிறகு அவங்க லோன் வாங்கலாம், லோன் அக்கௌண்ட்டுக்காண்டி. அதுக்கப்புறம் அடகு வைக்கலாம், வரி செலுத்தலாம், அதுக்கப்புறம் பணத்தை போட்டு சேமித்து வைக்கலாம். இப்படி பல்வேறு விதமான சூழ்நிலைகளை உருவாக்கப்படும். அப்போ ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு ஃபைல் இல்லையா? சேமிப்பு கணக்குகளை குறித்த ஃபைலு, அதுக்கப்புறம் டேக்ஸ் பே பண்ணதுக்காண்டி ஒரு ஃபைலு, லோன் வச்சு வாங்கினதுக்காண்டி ஒரு ஃபைலு, பேங்க் அக்கௌண்ட் சம்மந்தமாண்டி ஒவ்வொரு பொருட்களை குறித்தும் விளக்கம் அளிக்கக்கூடிய வகையில் தனித்தனியாக வகைப்படுத்தப்படக்கூடியது பொருள் குறித்து விளக்குதல். அடுத்து இந்த பொருள்களை சிறு சிறு கூறுகளாக நம்ம என்ன செய்யறோம்னா பிரித்து கொள்ளணும். அடுத்து இந்த பொருள்களை நம்ம அகர வரிசையிலையோ அல்லது எண் வரிசையிலையோ நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். ஒவ்வொரு வகைக்கும் ஒவ்வொரு மடிப்பான்களை பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டாக கொள்முதல், விற்பனை மற்றும் விளம்பரம்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ கொள்முதலின் படி நமக்கு என்ன சொன்னால், இப்போ சப்போஸ் பாரு, கொள்முதல் பண்ணுறோம். கொள்முதலில் ஸ்கூட்டர் வாங்கியிருக்கோமா, டிராக்டர் வாங்கியிருக்கோமா, மோட்டார் வாங்கியிருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பொருட்களின் அடிப்படையில் பாகுபடுத்தப்படும் பொழுது அது என்ன சொல்கிறோன்னு சொன்னால் பொருள் வரிசை வகைப்படுத்தல் என அழைக்கப்படுகிறது. இந்த வகைப்படுத்தல் என்பது கோப்பு தான். அதை கோப்புன்னு சொல்லலாம். அகர வரிசை கோப்பு, எண் வரிசை கோப்பு, நிலப்பரப்பு வரை கோப்பு, நில பரப்பு வரிசை கோப்பு, பொருள் வரிசை கோப்புன்னு சொல்லலாம். அந்த வகைப்படுத்துதல் என்பது கோப்பிடுதல்னு தான் அர்த்தம். ஓகே, அடுத்து லாஸ்ட் ஒன், கால கிரமமான முறையில் வகைப்படுத்துதல். கால கிரமமான முறையில் வகைப்படுத்துதல்னு சொல்லி பார்க்க போகிறோம். பாருமா, கால கிரமம் அப்படின்னு சொல்லும்போது, காலம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? நம்மளுடைய டைமிங்கை தான் சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த டைமிங்கை சொல்லும் பொழுது முதல்ல நம்ம டைமுன்னு போகிறதுக்கு முன்னாடி டேட் வாரியான்னு சொல்லலாம் இல்லையா? இப்போ டிசம்பர் மாதத்தில் இருக்கிறோன்னா 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரை ஒவ்வொரு டேட்லேயும் நமக்கு என்னென்ன தபால்கள், என்னென்ன கடிதங்கள், என்னென்ன ஆவணங்களை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதற்கான தேதி வாரியாக நாம் பெறப்பட்ட கடிதங்கள். அடுத்து சப்போஸ் ஒரே தேதியில் இப்போ 10ஆம் தேதியிலே உனக்கு 50 ஃபைல்கள் வந்துட்டு அப்படின்னு 50 தொகுப்பு இருக்குன்னு சொன்னால் இதையுமே நம்ம என்ன சொல்லலாம், அதுக்கு அப்புறம் டைம் நேரக்கான அடிப்படையில் அவற்றை என்ன சொல்லலாம், பாகுபடுத்தலாம். அப்போ என்ன சொல்லணும்னா ஒவ்வொரு பதிவுகளையும் அடையாளம் காணப்பட்டு தேதி வாரியாக நம்ம வரிசைப்படுத்துகிறோம். தேதி வரிசையாக படுத்தும் பொழுதும் ஒரே தேதியில் நிறைய தபால்கள் அல்லது ஆவணங்கள் இருக்கும் பொழுது அல்லது பதிவுகள் இருக்கும் பொழுது அவை நேரப்படி நம்ம என்ன சொன்னால் வகுத்து ஒதுக்கிறோம். இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்மளுடைய விலைப்பட்டியல், சான்று சீட்டுகள் கோப்பிடுவதற்கு நமக்கு அதிக அளவு பயன்படுத்தப்படுகின்றன. மாணவிகளை, கோப்புகளினுடைய வகைகள் வேறு, செங்குத்து கோப்பு, படுக்கை கோப்பு மற்றும் செங்குத்து கோப்புன்னு படுத்தான். கோப்புகளை எவ்வாறு வகைப்படுத்துவான்னு சொல்லும்போது அகர வகை வரிசை, எண் வரிசை, அதுக்கப்புறம் நிலப்பரப்பு, அடுத்து பொருள் மற்றும் கால கிரமம் படி பிரிக்கப்படுகிறதுன்னு சொல்லி படிக்கிறோம். கோப்புகளின் வகைகள் யாவை? கோப்புகளினுடைய வகைப்படுத்துதல். கோப்புகளின் வகைகள் வேறு, அந்த கோப்புகளின் வகைக்குள்ள நம்ம எவ்வாறு வகைப்படுத்தி என்ன செய்கிறோம், கோப்பிடல் முறையை பின்பற்றோம் என்பதற்கான செயல்பாடு தான் கோப்புகளை வகைப்படுத்தல். நல்லா புரிஞ்சு கொஸ்டினை மாற்றாமல் எழுதுமா. Okay, thank you.